Hi, welcome back to yashika vlog. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, காவடியோட வரலாறு பத்தி தாங்க பார்க்க போறோம். எப்படி வந்ததுன்றத ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சதை இதுல கண்டிப்பா நான் சொல்றேன். அதே மாதிரி நம்ம காவடியில எத்தனை வகைகள் இருக்குன்றத லாஸ்ட் வீடியோலும் பார்ட் 1ல சொல்லியிருப்பேன். அதுல 10 தான் சொல்லியிருப்பேன், மீதி 10 இதுல சொல்லிடுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம பார்ட் 2 காவடி எடுத்திருந்தோம் சொல்லிருலையா, அதுல பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சொல்லியிருந்த எல்லா அபிஷேகமும் வந்து இதுல நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காவடியை வந்து நம்ம அலங்காரம் பண்றதாங்க. மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு ஒற்றைப்படையில இந்த கோடு வந்து போட்டுக்கணும். அது எதுல பார்த்தீங்கன்னா இந்த திருநீர் கட்டின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதுலதான் இந்த ஒற்றைப்படையில அந்த கோடு போட்டுக்கணுங்க. லைன்ஸ் மாதிரி பட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்கி வச்சிருந்த அந்த கூடையில வந்து நம்ம இந்த பேக் மாதிரி இருக்கும், அதையும் வந்து போட்டு அதுக்குமே மஞ்சள் குங்குமம் திருநீர் எல்லாம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாம் இங்க ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பூஜை ரூம்ல வந்து போயிட்டு அங்க வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி பூ அலங்காரம் எல்லாமே போடணும். அந்த கூடையில நம்ம என்னென்ன போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அதுல லெமனு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, கருகுமணி, இது எல்லாமே தாங்க போட்டிருப்போம். 1 ரூபாய் நாணயம் காயினா வந்து போடலாம். ஒற்றைப்படை காயினை வந்து அதுல போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வந்து அதுல வச்சிடணும். ரெண்டு சைடுமே கொஞ்சமா பூ அதுல வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து காவடி ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு நம்ம செஞ்ச படையல் எல்லாத்தையுமே வந்து வாழையில போட்டு நம்ம செஞ்ச எல்லாத்தையுமே வந்து வச்சுட்டு சாமிக்கு தீப தூப ஆராதனை காட்டி தேங்காய் உடைச்சிட்டு நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதுதான். சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து கொஞ்சமா எல்லா இலையிலேருந்து எடுத்து காக்காக்கு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு லெஃப்ட் சைடில் வந்து இடும்பனுக்கும் வந்து நம்ம பூஜை பண்ணியிருப்போம். இடும்பனுக்கு வந்து சைடில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பொறி கடலை இது எல்லாமே வெல்லம் எல்லாமே போட்டுட்டு இது எல்லாமே தாங்க வச்சிருந்தோம். அவருக்கு வந்து தனியாக நாங்கள் வந்து பஞ்சாமிர்தமும் செஞ்சிருந்தோம். பஞ்சாமிர்தமும் அவருக்கு இடும்பனுக்கு வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணியிருந்தோம். வாங்கியிருந்த கொஞ்சம் பழங்களும் வச்சு அடுத்து வந்து இந்த கூடையில நம்ம இது எல்லாம் தாங்க வச்சிருந்தோம். இதை வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து இதை தான் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து கொடுத்துட்டு வருவோம். அடுத்து நம்ம வாழை இலையெல்லாம் போட்டுட்டு நம்ம செஞ்ச பிரசாதங்களை எல்லாத்தையுமே வந்து சுவாமிக்கு படைச்சிட்டு முதல்ல எல்லா இலைங்களுமே வந்து காக்கா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செஞ்சது எல்லாத்தையுமே காக்காக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து இதை சாப்பிட்டுட்டு நல்ல நேரம் அதை பார்த்துட்டு கிளம்பணும் கோயிலுக்கு போறவங்க. அந்த மாதிரி தான் நம்ம அன்னைக்கு பறை நட்சத்திரத்து அன்னைக்கு தான் வந்து பக்கத்துல இருக்கிற ரத்னகிரி கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற கோயில் ரத்னகிரி. அந்த கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. அது மாதிரி நான் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து பெரியவங்களுக்கு வந்து வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு பாத பூஜை பண்ணணுங்க. பாத பூஜைன்றது வந்து அவங்க காலில் ஒரு தட்டுல அவங்க கால் வச்சுட்டு அவங்களுக்கு கால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் வந்து ஊற்றி கழுவிட்டு திரும்ப மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு பூ போட்டு ஆசீர்வாதம் வாங்கணும் வீட்டில் இருக்கிற பெரியவங்கிட்ட. அதே மாதிரி காவடி யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கும் நம்ம வந்து பாத பூஜை பண்ணிட்டு நம்ம வந்து அவங்கள அனுப்பணுங்க. போறதுக்கு முன்னாடி வந்து தலையிலிருந்து உச்சி முதல் கால் வரைக்கும் நனைகிற மாதிரி நம்ம வந்து தண்ணி எடுத்து ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம காவடி உள்ளேருந்து எடுத்துட்டு போகணுங்க. சுவாமிக்கு போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு கோயிலில் வந்து செலுத்திட்டு வரணும். அந்த மாதிரி தான் வந்து நம்மளும் செஞ்சிருந்தோம். ரொம்பவே நல்லா போச்சுங்க. அடுத்து நம்ம வந்து காவடி எப்படி வந்து வந்துச்சுன்னு சொல்லி அதனுடைய வரலாறு பத்தி பார்க்கலாம். அகஸ்திய முனிவரான சீடர்கள்ல ஒருவராக தான் வந்து இடும்பன். அந்த இடும்பனுக்கு வந்து குருவான அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு அதை வந்து இடும்பன் செய்ய சொல்லியிருந்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கௌதடி சொல்ற அந்த தடியோட இரு புறத்திலும் வந்து சிவகிரி மற்றும் சக்திகிரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மலைகளை கட்டி தொங்க விட்டு பொதிகை மலையை வந்து நோக்கி போயிட்டு வரணுன்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி போகும்போது தான் வந்து போற வழியில பழனின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வரும், பழனி இடம். அந்த இடத்துல வந்து அவர் களைப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மலைகளும் வந்து கீழே வைக்கிறாரு. கீழே வச்சுட்டு இலைப்பாரிட்டு அதுக்கப்புறம் வந்து களைப்பு போனதுக்கு அப்புறம் மலையை தூக்கும் போது முருகன் வந்து ஒரு திருவிளையாடல் நடத்துறாரு. சின்ன குழந்தையா வந்துட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி நீங்க தோத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேலி செய்யற விதமா பேசும்போது அவருக்கு கோபம் வந்து அவரை வந்து ஓடி போய் பிடிக்க போறாரு. அந்த நேரத்துல அவருக்கு வந்து ஏதோ அடிபட்டு ஆகும்போது அதை வந்து சரி செய்யற விதமா அவர் வந்து அவருக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு முருகரும் வந்து இடும்பனை காப்பாத்துறாரு. அதனால இடும்பன் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு, பழனி முருகன் காவல் தெய்வமா இருக்கணும் இந்த இடத்துலன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி காவடி சுமந்துட்டு வர்ற பக்தர்கள் வந்து குறைய நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து வரம் கேட்கிறாரு இடும்பன். அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே வந்து அந்த காவடியை சுமந்துட்டு வர்றவங்க பக்தர்கள் எல்லாருடைய வந்து என்னென்ன அவங்க வேண்டுதல் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நிவர்த்தி பண்ற விதமா தான் இந்த காவடி எடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா இந்த ஐதீகமா வந்து கருதப்பட்டு வருதுங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்க கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. காவடியில வந்து 10 காவடி பத்தி தான் நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். மீதி இருக்கிற 10 பத்தி இதுல பார்த்துடலாம் வாங்க. காவடியிலே மொத்தம் 20 வகை இருக்கு. அது என்னென்ன காவடிகள்ன்றதை பார்க்கலாம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, தங்க காவடி, வெள்ளி காவடி, பால் காவடி, சந்தன காவடி, பன்னீர் காவடி, சக்கரை காவடி, அன்ன காவடி, இளநீர் காவடி, அலங்கார காவடி, அக்னி காவடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூர காவடி, கற்பக காவடி, மஞ்சள் காவடி, சேவல் காவடி, புஷ்ப காவடி, தேர் காவடி, மச்ச காவடி, மயில் காவடி, பழக்காவடி, வேல் காவடி. இது எல்லாமே தாங்க காவடியா வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விதமா எடுப்பாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பிரார்த்தனை இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஒரு ஒருத்தவங்க அந்த காவடிகள் வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்ப வந்து எந்தெந்த காவடி எடுத்தா என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றத பத்தி இதுல பார்த்துடலாமா? தங்க காவடி எடுத்தா நீடித்த புகழ் கிடைக்கும், வெள்ளி காவடி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், பால் காவடி எடுத்தா செல்வ செழிப்பு கிடைக்கும், அன்னக்காவடி எடுத்தா வறுமை நீங்கும், இளநீர் காவடி எடுத்தா சரும நோய் நீங்கும், அலங்கார காவடி எடுத்தா திருமண தடை நீங்கும், அக்னி காவடி எடுத்தா திருஷ்டி தோஷம் மற்றும் பில்லி சூனியம் அதெல்லாமே நம்மளை விட்டு நீங்குங்க. அடுத்து கற்பூர காவடி வயிறு சம்பந்த பிரச்சனை எல்லாம் நீங்கும், சர்ப்ப காவடி குழந்தை வரம் கிடைக்கும், மஞ்சள் காவடி வாழ்வில் வெற்றி கிடைக்கும், சேவல் காவடி எதிரிகள் தொல்லை நீங்கும், புஷ்ப காவடி நினைத்தது நிகழும், தேர் காவடி உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா தான் இந்த காவடி எடுப்பாங்க. மச்ச காவடி வழக்கு விஷயங்கள்ல இருந்து விடுபட நேர்மையான தீர்ப்பு கிடைக்க இந்த காவடி எடுப்பாங்க. மயில் காவடி இல்லத்துல இன்பம் நிறைய குடும்பம் பிரச்சனைகள் நீங்க இந்த காவடி எடுப்பாங்க. பழக்காவடி செய்யும் தொழில நலம் பெருக லாபம் கிடைக்கும். வேல் காவடியில எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சிட கந்தன் மீது முழுமையான நம்பிக்கையுடன் இந்த காவடிகள் வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து நாமளும் வந்து இந்த காவடி வந்து எடுத்துட்டு இருக்கோங்க. ஒரு சிலர் ஜென்ம காவடின்னு சொல்லியும் எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்க அன்னைக்கு வந்து இது வரைக்கும் நம்ம இருக்கிற காவடிகள் 20 காவடிகள் பத்தியும் சொல்லியாச்சு. இந்த மாதிரி நம்ம அன்னைக்கு போயிட்டு வந்து கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சுங்க. நல்லா சூப்பரா தரிசனம் கிடைச்சதுங்க. வெள்ளிலேயே வந்து சுவாமியை நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வெள்ளின்றது சும்மா கிடையாது, எல்லா சாமிக்குமே வெள்ளியில போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது பாக்கறதுக்கு. தேர் வெள்ளி தேர் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க.
சுவாமியோட தரிசனம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா வந்து அன்னைக்கு அமைஞ்சதுங்க நாள். நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது காவடி எடுத்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டிட்டு பாருங்க. அடுத்த பிளாக்ல பார்க்கலாம்.